கிளக்கோமான்றது வந்து வம்சாவளியாக வரக்கூடிய நோயா? அதனுடைய பதில் வந்து ஆம். அட்லீஸ்ட் பாதி, அதாவது ஐம்பது சதவிகிதத்தினரில் வம்சாவளியாக அது இருக்கிறத வந்து மருத்துவர்கள் வந்து பார்த்துருக்காங்க. அதாவது ஒரு பேஷண்ட் வந்து இன்றைக்கு என்னுடைய ஹாஸ்பிட்டலில் வந்து வராங்கன்னா அவங்கள நாம் வந்து விசாரிக்கும் போது அவங்க அப்பாவோ அம்மாவோ இல்லைன்னா வந்து தாத்தாவோ, அதாவது அம்மா வழியான தாத்தா இல்லைன்னா அப்பா வழியான தாத்தா யாரோ ஒருத்தவங்க வந்து அது பாதிக்கப்படுற வாய்ப்புகள் வந்து சுமார் ஐம்பது சதவீதத்தினரில் உண்டு. இந்த ஐம்பது சதவிகிதத்தினர், அதாவது அவங்க ஃபேமிலியில வந்து பாதிப்பு இரு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க போக இன்னொரு ஐம்பது சதவீதத்தினர்ல எந்த விதமான பாதிப்பும் அவங்களுக்கு தெரிஞ்சு இருக்கிறது இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சு இருக்கிறது இல்லைன்றதுனால அது வந்து இல்லவே இல்லைன்றதை நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் சில சமயங்கள்ல வந்து பல ஜெனரேஷன்ஸ்ல Glaucoma இல்லாம இந்த ஜெனரேஷன்ல மட்டும் Glaucoma வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இவைகளை வந்து நாம ஹெரிடிட்ரி இல்லைன்னா வந்து வம்சாவளின்றது வந்து குறிப்பிடுறது இல்லை. ஆனால் அதுவும் வந்து ஜீன்ஸ்குள்ள வந்து ஒளிஞ்சு இருந்து இந்த ஜெனரேஷன்ல வந்து வெளிப்பாடாக கூட இருந்திருந்திருக்கலாம். அதனால ஒரு பாதி பேர் வந்து புதிய கிளக்கோமாவும் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த காரணத்தினால ஜென்ரல் ஐ டெஸ்டிங் நீங்க வந்து மருத்துவரை அணுகுவீர்களே ஆனால் அப்போ வந்து அதுலேயே Glaucoma வந்து கண்டுபிடிக்கிறது பெரும்பான்மையான கண் மருத்துவர்கள் வந்து அந்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு வந்து Glaucoma இருக்கிறதையும் இல்லாததையும் வந்து உறுதி செஞ்சிருவாங்க. அதனால வருட வருடம் கண் டெஸ்ட் பண்ணிக்கிற அந்த ஒரு நல்ல பழக்கத்தை வந்து ஏற்படுத்திக்கிறது உங்களுக்கு வந்து பாதுகாப்பானது. Thank you.